இன்னைக்கு கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யாரு வாங்க, வீட்டுக்காரம்மா வாங்க.
ஏ என்னாச்சு? தூக்கி போட்டு. டேய் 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 டேய், என்னடா டெய்லி இரநூறுபா என்னடா ஆகுறது நிலைமை?
இந்த ஒரு பால் போட்டாங்க பாருங்க, எல்லாருக்கும் இன்னொரு வாய்ப்பு. ஒரு பால் ஒரு பால் வந்து நில்லுங்க. ஒரு பால் போட்டவங்க வரட்டும்.
ஒரு பால் போட்டவா? போட்டியா? போட்டியா? தூக்கி போட்டியா?
ஒன்று தப்பா போட்டேன் சமைச்சாவும் நான். ஒன்று போட்டியா? வா. இப்போ நான் ஒன்று போட்டேன்.
ஒன்று வந்து உங்களுக்கா? தூக்கி போட்டா கேளுப்பா.
இல்ல இல்ல கேட்க நான் கேட்கல எதுவுமே.
யாரு போடுறீங்களோ அவங்க தான் இந்த இதுல கொஞ்சமாவது இது இருக்கும்.
ஏய் ஏழா ஜில்லாமாக்கு விட்றா? என்னடா டேய் ஜில்லா ரெண்டு
லைட்டா பட்டிச்சு.
பெருசா வேற
இது கரெக்டா ஒரு பால் போட்டுக்குது.
வெளியே போயிடுச்சுடா இது. பை பை தாத்தா.
ஒண்ணு.
கடவுள் நம்ம பக்கம் இல்லை இன்னைக்கு. என்ன சொல்ற? கடவுளே கூடாது. தூக்கி தூக்கி தூக்கி.
ஏய் நவரு நவரு நவரு.
ஆ விட்டியா விட்டியா. மாயா
கரெக்டா போகுது.
அவர் சும்மா
நேரத்துல நீ விளையாடலையா?
ஐயோ
ஆயா ரெண்டு பால் போட்டாங்க.
வேண்டாரு பத்மா எப்படின்னா போட்டுடணும்.
ஆ ரெண்டு வீழ்ச்சியா?
ரெண்டு ரெண்டு.
நான் தான்.
கீழே கீழே இங்க பாரு, உங்க வீட்டுக்கார காப்பாத்து. ஏது? ஏய்
அது வச்சு போட்டு
மெதுவா அப்படி தள்ளணும்.
வாயா போயிட்டு வாயா.
ஐயோ பச்சா ரெண்டு பரப்போகுது. என்ன பெருசா? ஐயோ வேகமா தெரிந்தா ஒன்று இருக்கும், ரெண்டு ஒன்று இருக்கும். இன்னைக்கு லங்க அடிச்சு லக்குன்ட்டு வந்திருக்கோம். மிஸ் ஆகி போச்சு.
மாமா ஒண்ணு போட்டுக்கிறியா?
சென்டர் சென்டர் நாலு கேள்றா.
நான் எல்லோ கலர்ல ஐடி ரெண்டு உயம்பு கிட்ட கிட்ட தான். எல்லோ கலர் மொட்டை ஐடி இருக்கு.
நீ சொன்னது எல்லோ கலர்.
படிவாம்பா டேய், எத்தனை பால் உள்ள போது மட்டும் பாருங்க.
ஐயோ ஊஞ்சி. அடுத்ததுனா ஆ போடு போடு வாயா, நம்ம போடு வாயா.
எய்ம் பண்றான் எய்ம் பண்றான்.
தூக்கி போட்டான் தூக்கி போட்டான். இல்ல
அத்தை எப்படியா ரெண்டாவது போட்டு.
பிராடு பையன் என்ன வேலை பார்க்க போறான்னு தெரியல. டேய்
அது இதுதான் ஃப்ராடே. இது எல்லாம் கம் கம் போட்டு ஒட்டி விட்டுடலாம்.
எல்லாருக்கும் தானே கேட்டா, எல்லாருக்கும் நான் கரெக்டா வச்சு தப்பு சொல்லு.
ஏய் வழி விடு. ஏய் கேமரா விடுறா. டேய்
கேமரா மட்டும் வின்னர் வின்னர்.
ஆறுதல் பரிசு காத்திரவாய் தாத்தாக்கு இருபது ரூபாய் தங்க சன்மானம் வழங்கப்படும்.
கிஷோர் வின் பண்ணிட்டான்.
நான் கிஷோரா பால் போடாம ஜெயிச்சிட்டியா?
அது இல்லை, மூணு அடி பிரைஸ் கொடுங்க.
அது தப்பு. அது வந்து போட்டி நாலு
அந்த மூணு
ம்.
எடுக்க மாட்டேன்.
நான் ரெண்டு தள்ளிட்டேனே.
என்னப்பா
பரவாயில்லப்பா, நீ அவ்வளோதான்.
வரால விட இன்னைக்கெல்லாம் நாளைக்கு அவ்வளோதான்.
விட்டு போயிடுச்சு, என்ன அவுட் ஆயிடுச்சு.
ஐயோ பாரு, ரெண்டு போட்டது சரி, நீ அப்புறம் எனக்கு கொடுப்பேன்ட்டு நான் திருப்பி போட்டேன்.
ஏ ஆணிக்குது பார்த்து இருங்க. என்ன பண்ண? எல்லாம் ஆ
அப்படியா?
இந்த கிளாஸ் அங்கே, அந்த அந்த கிளாஸ் ஒன்றா போடு. அந்த கிளாஸ் அங்கே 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 எடுத்துக்கிறது.
என்ன முட்டை மாதிரி இருக்குது.
அழகு பாய் சொல். எல்லாம் போயிட்டாங்களா? பாகுபலி பாகுபலி என்ன இப்படி பண்ணிட்டீ நீ? ஆ ஏமா உங்க வீட்டுக்காரர் ஜெய், உங்க வீட்டுக்காரர் நீ ஜெயிப்ப நினைச்சாரு, கேப்பில் ஓடிச்சு அது.
ஆ ஜெய் யாரு போட்டேன். அப்ப எங்க வீதோ வீட்டோம், நம்ம பண்ண போறோம்?
ஐயோ ம் சரி விடு, வெட்டியின் தோல்வி வீரனுக்கு சகஜம் அப்படின்ட்டு போகலாம்.
அது எங்க வீதோ வீட்டா
அது வேகமாக தள்ளப்பா, அப்படியே
ஆ சரிப்பா, நீ அதான் தலை நீ நீ
வேகமாக போனால் எதனா வீந்தா வீந்து கட்டி போகுது.
வேக அடிப்பது.
தூக்கி போட்டுன்றாங்கல்ல.
ஆஹா கீழே வேகமாக தள்ளிடணும்.
ஆ தீ வேகம் போல அந்த ரெண்டாவது ரெண்டாவது இது வண்டியே ஆற்று போச்சு.
நீ போற பால் தூக்கி போற பாரு. ம்
நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆ
ம் சரி விடு, பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான். என்னத்துக்கு என் மேலே போடுது, என்னதான் பண்ணுறது?
என்ன இப்படி ஆகி போச்சு?
இப்படி ஆகி போச்சு. ஓடி போடி இல்லை,
நீ போனா நேரம் ஜில்லம்மாக்கு போடுற. அது இல்லை, பால் பண்ண எங்கே போன?
இவன் வந்து இந்த பக்கமாக போகிறான்.
இப்போ எங்கே போனான் அவன்? ஜில்லம்மாக்கு போடுறான் பாலை.
அது அப்படி போயிடுச்சு.
ஐயோ,
நானும் இவரும் ஒன்னாவே தனித்தனியா உயிரே இல்லை.
ஆ அப்படி போயிடுச்சு.
அது அப்படி போயிடுச்சு. நான்
தமிழ் விட்டான் பாரு சென்டரில்.
ஏம்பா, நான் ஃபர்ஸ்டே ரெண்டு புட்டி தள்ளிட்டேன்பா.
ஆ
இல்லை இல்லை தப்பு கட்டணும்.
இப்ப இல்லையா மேன்கதுப்பா?
அது நீ தூக்கி போட்டுக்கிறல்ல, பால் தூக்கி போயிருக்குது, உருண்டு போனோம். தூக்கி உருட்டி
நான் உருட்டி தாண்டி போட்டேன்.
இல்லை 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 தூக்கி போடு.
உருட்டி போட்டால் குத்துருப்பாங்க.
சரி விடுங்க.
விடு. ஆ அதுதான் குழந்தை உனக்கு பால் போட்டானே அப்பப்போ,
நீ போட்டா?
உனக்கு போட்டானே. சரி பாய்.
பாய்.